கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆசாரிபள்ளம் அனந்தம் பாலம் பக்கத்தில் ஒரு அருமையான வீடு வந்திருக்கு. ரெண்டு சென்டில் வீடு இருக்குது. அஞ்சடி பாதை, மெயின் ரோட்லேருந்து மொதல் வீட்டுக்கு அடுத்த வீடு இதுதான் வீடு. டூ வீலர் தாராளமாக உள்ளே வந்துட்டு வெளியில் போகலாம். ஹாலு, அடுத்து கிச்சனு. கிச்சன் அடுத்து உள்ளே போயாச்சுன்னு சொன்னால் பெட்ரூமு. நல்ல ஒரு அகலமான பெட்ரூம் இருக்குது. டாய்லெட்டு. அதே போல் இந்த பெட்ரூமும் இப்போ லாக் ஆகிருக்கு. இது வீட்டுக்கு பேக் சைடு. முப்பது லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டரை சென்ட் வீடு, ரெடி டு மூவ். எப்போ வேணாலும் உடனே கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.